ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம சின்ன வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிக்கிட்டே வர்றா. கொஞ்சம் கால் சரியாக நடக்கிறா. அதே போல் ஸ்கைபால் மகளுக்கு அவளுக்கும் கொஞ்சம் கால் வீக்கம் வத்திக்கிருக்கு. கூடி சீக்கிரத்தை அவளும் மேய்ச்சலுக்கு வந்து விடுவாள். சரி வாங்க, நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா? எல்லோரும் வந்துட்டீங்களா? அட்டன்ஸை போடுமா? முதல்ல நம்ம கரடி, அதுக்கப்புறம் கிரேசி அக்கா, ஜெசிகா, மச்சான் மைக்கு, குட்டி அம்மா, ஜூலி அம்மா, மாயக்கா, வளந்தா, அப்புறம் யார், நரி, பெரிய குதிரை, சின்ன குதிரை, ரெட்டச்சுள்ளி, டைனோசரஸு, கொம்பன், அதுக்கப்புறம் நம்ம அவனுக்கு பேர் வைக்கல, ஃபியூச்சரில் வச்சுருவோம். அதுக்கடுத்து மோனிகா, சின்ன புட்டு சிலுக்கை, சித்தப்பு சித்தப்பு, கருவச்சி கைஸு, கச்சா, அப்புறம் நம்ம சின்ன கச்சா, கருப்புசாமி, மிஸ்டர் கருப்புசாமி, பூச்சி பேச்சு காக்கா பூச்சை, இங்கே வர பூச்சை, அட்டன்ஸை போடு உள்ள இல்லையா சொல்லு. ஏய் கோகோ கூரியா, நீ யாருடி? இது நம்ம ராகுலு, ஓமிச்சை ஓமிச்சை ரசிகர் மன்றம் என்னால் மடைக்கு வருவோம். மலை கண்ணுமாய் நெத்து புட்டை வட்டச்சீர வண்டு முருகன் வைக்குவரை எவ்வளோ பெரிய பேர். ஏ கபாலி நின்றா நம்ம பையன் அங்கவை அங்கவை சங்கவை திரிசா. இது வந்து நம்ம எலிபுலி எலிபுலி தெனா விட்டு வெட்டில் சிறந்த விட்டு தெனா விட்டு ஸ்கைப்பால், ஆ பாலே ஸ்கைப்பால் நண்டு நடுத்தரு நண்டு நண்டு உடம்பு பைசா கடைசியாக அன்றைக்கி எல்லோரும் வந்துட்டாங்களா? அவ்வளோதானா? வாங்க மேட்சில் ஆரம்பிப்போம். நண்டே இந்த இருக்கும் ஒரு நேற்று மாதிரி வா வா பழுங்க பைஸ் இதுராவோ நம்புங்கடா. இந்தா எவர் தட்டி வரேன் பாரு. நேற்றாவது வரமாட்டேன் இன்றைக்கெல்லாம் காய் இந்தோ ஆய் விழுந்துரு விழுகுது வாரு விழுகுது கொத்து கொத்தா கொத்து கொத்தா விழுகுது. எடுத்துக்க கொத்து கொத்தா இருக்கும் ரீ. வா ஸ்கைப்பாலே, நம்ம ஸ்கைப்பாலு. இந்த விட்டு இந்த விட்டு நேற்று போட்டு ஓடியா தின்ன என்ன எப்படி இருக்கீங்க வர வர இந்தா கபாலி. ஆ அப்படி எடுத்து தின்றா. இதான் நம்பு, நான் பொய்யா சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை, நம்புனு நம்புனாதான் வாழ்க்கை. ஏன் அங்கே வை இரு வாரம் உனக்கு ஒன்று தரேன். காலில் மிச்சிருக்கா அவரு. இந்தா இந்தா இங்கே வர. யோசிக்கக்கூடாது, எதை கொடுத்தாலும் திங்கணும். சின்ன வளர்ச்சினா பேய கூட திம்பா. பயவலா அவர் இன்னைக்கு லீவ் போட்டான். ம் வாங்க அவ்வளோதான். அப்படியே அப்படியே நாளைக்கு பார்த்துக்குருவோம். மிச்சம் மீதி நாளைக்கு வச்சுக்கிடுவோம். ஒரே நாளை திண்டா அப்புறம் அவ்வளோதான், இதாகிருவீங்க, வெறுத்துருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திங்கணும். பார்ப்போம். மைக் செட் மாயக்கா, நீலாம் எக்கு போட்டு தின்ன மாட்டேன். இந்தா வா மாயக்கா, எதிராவோ இந்த உனக்கெல்லாம் எங்கே எக்கு போட போகிற? இந்தா இதை எக்கு போட்டு பார்க்கலாம். தின்னு நீ தின்னு. நீ திங்கிற பார்த்து எல்லோரும் வந்துடுவாங்க. எங்கே கர கரடியை காணாமே, கரடி போயிட்டா போல, இல்லாட்டி கரெக்டாக வந்துடுவா. தின்னு. ஏன்னா சின்ன பிள்ளைக்கு திங்கிறா, நீ தின்னுட்டு இருக்க நீ. ஆ பழுங்க நீ தின்னு பழுனே. நேற்று நல்லா சாரம் விழுந்துக்கிருந்துச்சு. இன்றைக்கி இதே டயத்தில் நல்லா வெயில் அடிக்குது. உள்ளே போ. ஜூலை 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 ஓரி ஜூலை. என்ன என்ன மேடம் நடுத்தரு நடு நண்டு என்னாச்சு? காலங்காத்தாலே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. வயசாயிடுச்சு. என்ன செய்ய, வயசானாலே எல்லாம் கையால் வலி, மூட்டு வலி, அந்த வலி இந்த வலி வந்துடும். என்ன செய்ய? என்ன காலையில் ப்ரெஷர் பீப் மாத்திரை போடலையா? நண்டு நண்டு நேற்று மேய்ஞ்ச மேய்ஞ்ச அப்படி நேற்று சரியான மேட்சை சாயந்தரம் நம்ம தோட்டத்தில் பாவக்காய் அதுக்குள்ளே சும்மா பூத்து விளாட நல்ல புல். இன்றைக்கி அங்கே ஒருத்தர் சாயந்தரம் போகணும். என்ன காய்ஸ், ஏன் நெத்து இல்லடி? ஏன் ஆத்தை நெத்து கொடுக்குறேன்னு வரா.
ஆ சரி சரி இந்தா வா, நான் ஒன்றும் ஏமாத்தலை வாடி. புள்ளத்தாச்சி புள்ள புள்ளத்தாச்சி ஆகிட்டா வந்துட்டா ஒரு கரடி கரடி ஏய் அத்தை கரடி வா கரடித்தா என் பின்னாடியே வர தின்னு தின்னு அவ கூட தின்னு. உனக்கு என்ன வேணும்? சித்தி வேணுமா? கரடி அவளுக்கு சித்தி வேணும் கருவச்சியா? ஆ அவளே தின்றுவா போல. தின்ன என்ன நீ ஏ அவள் தின்ட்டா போ, அவ்வளோதான். பார்த்தீங்களா, வந்தோடனே எங்கேயாவது உட்காந்துட்டுனா போதும், மேலே ஏறிக்கிடுவா. காலை மேலே தூக்கி போட்டு அப்படி நிற்கணும் பயப்பிள்ளைக்கு. கொஞ்ச நேரம் நின்றா தான் வரு தலைமலை விட்டா ஏறுவா. ஏய் என்ன பேன் பார்க்குறியா? ஆ பேன் பார்க்குறியா? ஏண்டி ஜூலியாம்மா அது என்னமோ முதல்லாம் கிட்ட வரமாட்டா, இப்போல்லாம் என்னன்னு தெரில, ஆள் பாசம் பழகிட்டா, ஆளை பார்த்து பழகிட்டா, அதனால் மேலே ஏறி இருக்கா. இந்த மிதி மிதிக்கிறாடி, சாணி மிதி மிதிக்கிற அத்து என்ன ஆளை விடு. ஓட்டே அங்கே நல்லா மாடு மேய்ஞ்சி இருக்கு இந்த அந்த பக்கம். உங்களுக்கு தெரியுமா? இருங்க ஒரு அசைவு அசைய தெரில, அசைஞ்சால் தான் தெரியும். அந்த பக்கம் தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு கரடி மானு கரடி உன்ன மாதிரியே இருக்க ஒரு கரடி. வா கரடி இங்கே வந்து பாரு கரடி. நான் அது பாட்டு நல்லா மேயுது. அதுவும் உப்பு அருகு தாங்க தின்னுது. உப்பு அருகு திண்டாலும் இருங்க வரேன். இந்த இருக்கா நான் நிற்கிதா தெரிகிறதா? குடு குடுன்னு ஓட போகுது. தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? பார்க்கலாம், அது மேயிற இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கு. நகருதா தெரியுதா உங்களுக்கு? அந்த போகுதா? லைட்டாக தெரியும், மற்றபடி ரொம்பலாம் தெரியாது. உப்பு அருகு தான் தின்னுது. அதுவும் அதுவும் நல்லா ஹைட்டாக தான் வளர்த்தியாகவும் இருக்குது. வேறு என்ன அது என்ன அடர் தீவனம் மக்காச்சோளம் அது இதுன்னு அந்த டெய்லியும் வந்து என்ன போகுது, எப்பயாவது சோளம் காட்டுக்குள்ளேயும் அந்த ச இதுலேயும் தின்றதான் சரி. அதோட மற்றபடி இந்த உப்பு இருக்குது, இந்த நாட்டுக்கருவில் இலை அதை கடிச்சிக்கிட்டே தெரியுது. அந்த உள்ளே போகுது கடை போயிடுச்சு, கடை போயிடுச்சு. நல்லா தான் வளருது. ஆனால் என்ன செய்ய, ஆட்டுக்கு தான்ப்பா நம்ம தான்ப்பா ஆட்டுக்கு கண்ட கண்ட தீவனம்லாம் வைக்கிறோம். எது வச்சாலும் ஆடு அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டு தாங்க இருக்குது. அந்த வளர்த்தி கிளத்தி அவ்வளவு வர மாட்டேங்குது. இதெல்லாம் காட்டு பச்சில் வெறும் அந்த வெறும் காஞ்ச புல்லை கடிச்சிட்டு போய்கிட்டே இருக்குது. ஆனால் அது நல்லா தான் இருக்குது. பசங்க எல்லாம் உள்ளே ஓடி போயிறாங்க, நம்மளால் போக முடியல எந்த புதருக்குள்ளேயும். பாருங்க முள். போன வாரம் வந்தேன் மெடிக்கல் லீவில் இருக்கும்போது நல்லா வளராமல் இருந்துச்சு. இந்த வாரம் வளர்ந்து வச்சு சீமக்கருவில் மட்டும் எவ்வளோ வேகத்தில் வளருது. ஒருவேளை அதுவும் ஹைப்ரிட்டாக இருக்குமோ? ஏ ஆத்த எல்லா வழியும் என்னங்க ரொம்ப இதாயிடுச்சு. ஹாய் ஏ ஆத்தே ஆத்தா ஆத்தா ரொம்ப இதாக போச்சு, வளர்ந்துச்சு. இந்த இந்த முள்ளை வெட்டணும், இந்த அந்த முள்ளை வெட்டணும், வலிக்கு உண்டாகணும். மழை காலத்துக்குள்ளே மழை காலத்துக்குள்ளே பொத்திக்கிறோம். அப்புறம் அந்த பக்கம்லாம் தண்ணியாக இருக்கும், வர முடியாது, கடந்து வர முடியாது. கருப்புசாமி என்ன நின்ட்ட, என்னாச்சு? காலில் முள்ளு குத்திருச்சா? கருப்புசாமி ஏன் கேமராக்கு முத்தம் கொடுறா, இங்கே தள்ளுறா. எந்த கால்றா? ஏதோ ஒரு காலில் முள்ளு குத்திருச்சு பாய் உள்ளைக்கு. இந்த காலா? இந்த காலில் தான் இப்போ நினைக்கிறேன். வந்து கத்திக்கிட்டே இருக்கேன். என்ன வளர்ந்தா நீ போ வளர்ந்தா போமே. ஒரு குட் நியூஸு நானும் வேறு சொல்லாமல் விட்டேன். மெடிக்கல் லீவில் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் இருந்தேன்னா அந்த டயத்தில் நம்ம ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் கிட்ட வந்துட்டோம். பெரிய அதிசயம். அதில் வேறு கின்னஸ் புத்தகத்தில் கிழிஞ்ச பக்கத்தில் இந்த அதிசயத்தை போடுவாங்க. நான் கிரேசி கரெக்டாக. அப்புறம் இன்னொரு என்னென்னா, நம்ம இது வரைக்கும் யூடியூப்பில் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சம்பாரிச்சிருக்கோம். அதாவது காசு கிடையாது, யாரு யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துடாம காசு கிடையாது. வியூவர்ஸ் அதாவது பார்வையாளர் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கடைசி முப்பது நாளில் அத்தனை பேர், அதாவது பூமியில் இருக்க அனைத்து ஜீவராசியில் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வியூஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அதிசயம். பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் நான் பேன் கார்டு எதுவும் சப்மிட் பண்ணல. சப்மிட் சப்மிட் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சமாவது அமௌண்ட் வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் டாலருக்கு மேலேயாவது எடுத்திருப்பேன். எங்கே நம்மளுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. யூடியூப்பில் எப்படியாவது சம்பாதிப்பு பார்க்குறேன், நானும் குட்டிக்காரனை அடித்து பார்க்குறேன், ஊ ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சரி, எப்படி கூடிய சீக்கிரத்தில் அது ஒரு பக்கம் வரட்டும். இன்னும் அங்கிட்டு வந்து அங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆனால் நம்ம ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் வந்துட்டோம். அதுதான் ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல. கடைசியாக நம்ம பார்க்கும்போது மூவாயிரத்தி ஆ நாலாயிரம் சில்லறை கிட்ட இருந்துச்சு. சரட்டுன்னு ஒரே வாரத்தில் ஆயிரம் சப்ஸ்கிரைப், ஏழு நாளில் அது ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்துச்சுங்க. அதிசயம். ரொம்ப ரொம்ப நன்றி அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூவர்ஸ்களுக்கும், வெளிநாட்டில் வாழும் உள்நாட்டில் வாழும் அனைத்து மனித குல மாணிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நண்பர் வேறு நம்ம சின்ன குதிரை செனையான்னு கேட்டாங்க. செனதான் நண்பா, எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை மாதம் செனை கிட்ட வருவா. இவ ரெட்டை சொல்லி எல்லாம் தெரிஞ்சு ஒன்றா அப்போ ஆடு விரட்டுன்னு நினைக்கிறேன். அவளும் செனை. நம்ம டைனோசர் என்ன தான் குட்டி போட்டாலும் இந்த ரெண்டு பிள்ளைகளை இன்னும் இங்கிட்டு மேய்ச்சலுக்கு வந்தால் கத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். ரெண்டு பிள்ளையும் அரவணைச்சிக்கிறோம். முக்கியமாக தான் இந்த இவளை தான் ரொம்ப பாசமாக வச்சுக்கிடுவா. அவளை கூட விட்டுருவா. ஏன்னா அவள் குட்டி போட்டால அவளை கழட்டி விட்டா. இவளை மட்டும் ரொம்ப பாசமாக வச்சுக்கிட்டா டைனோசர். இன்னும் ஒரு மழைலாம் பேஞ்சிச்சுன்னா இது ஃபுல்லாக அப்படியே இந்த குண்டு ஃபுல்லாக அப்படியே வெறும் நல்லா கோர புள்ளியும் நண்டுகால் புல்லும் வந்துருங்க. ரொம்ப இதாக போச்சு. இன்னும் ஒரு மழை எப்படியும் கண்டிப்பாக பெய்யும். எனக்கு தெரிஞ்சு அடுத்த இடியம்னு சொல்லியிருக்காப்புல. இனி வெறும் மாதங்களில் பலத்த கடுமையான மழை இருக்குன்றிருக்காப்புல. நேற்று நம்ம தோட்டத்தில் பாவக்காய் கொஞ்சம் போட்டிருந்தோம். அது கொஞ்சம் அழிக்கிற டயத்தில் இருக்கனால அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான புல் இருந்துச்சுங்க. நல்லா பசங்களுக்கு ஏற்ற புல். நல்லா கொஞ்சம் தின்றதுனால கொஞ்சம் பால் ஊறிச்சுங்க. உண்மையில நல்லா சீரியஸாக சொல்கிறேன். நல்லா பச்சை புல்லா சாயந்தரம் நேரம் வர வெயில் அடிக்காத டயம் சூப்பராக நல்லா பொறுமையாக ரெண்டு மேய்ஞ்சாங்க. வயவலிக்கு ரொம்ப நாள் கழித்து நல்லா சரியான பிரியாணி, அனைத்து வகையான வெஜிடபிள் பிரியாணி கிடச்சிச்சு. நல்லா சாப்பிட்டாங்க. கொஞ்சம் பால் நல்லா ஊறிச்சுங்க. ஏன்னா குட்டிகளுக்கு பசிக்கு நல்லா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா பச்சை கிடச்சுன்னா பால் ஊறிச்சுன்னா குட்டிக்கு நல்லா வளர்த்துரும். நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி அந்த குட்டி வீடியோ நேற்று கொஞ்சம் கொஞ்சமாக குட்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துட்டாங்க. பால் வேணுங்க கண்டிப்பாக. அதிகமாக பால் இருந்தாலும் குட்டிக்கு ஆபத்து, கம்மியாக பால் இருந்தாலும் குட்டிக்கு ஆபத்து. என்ன செய்ய, வெள்ளாடு வேறு வழியில் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிறணும். டாக்டர் மாதிரி ஒவ்வொன்றுக்கும் மெடிசன் ரெடியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக பால் இருந்தால் கொஞ்சம் குட்டிகள் சீக்கிரம் வளரும். கரெக்டாக கரெக்டாக பக்குவமாக பார்த்து குடிக்கணும். மண்ணை திங்க விடக்கூடாது. முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பால் மப்பில் நம்ம பூச்சி மகன், அதுக்கப்புறம் பலூன் மகன், வேறு யார் என்கிட்ட திரிசா மகன்லாம் அந்த அளவுக்கு மண்ணை திங்க மாட்டாங்க. ஆ நம்ம நெத்தி போட்டு மக்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் மண்ணை திங்க அப்படியே அந்த பால் மப்பில் பல்லு அந்த பாப்பல் இப்போ தான் முளைச்சிருங்களா அப்படியே நம்ம நம்மட்டுங்க கடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் சீக்கிரம் அப்படியே மண்ணுங்கன்னு சிக்கனும் அதை தின்னும். ஆனால் இற கடிக்காது, கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா பால் மப்பு இருக்கனால பசி கொடுக்காது அந்த அளவுக்கு. அதனால் ஆனால் தண்ணி குடிச்சு பழகிட்டாங்க பூச்சி மகன். அதுக்கப்புறம் யார் பலூன் மகன் எல்லாம் தண்ணி குடிச்சு பழகிட்டாங்க. எப்படியோ அந்த பக்கத்தில் தண்ணி இருக்கனால தாய் குடிச்சு பழகினா இது குடிச்சு குடிச்சு பசியில் குடிச்சு பழகிட்டான். இல்லாட்டினா தண்ணி குடிச்சு பழகாட்டி நம்மளுக்கு குட்டிகளுக்கு பால் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரே மச்சம் மச்சனம் காலையில் விடுறதோட சரி, சாயந்தரம் ஆறு மணிக்கு போய் குடிக்கிறோமா, அது வரைக்கும் ஒரே இதாக வீட்டுக்குள்ள கிடக்குமா, ரொம்ப இதாக போகும். ஆனால் தண்ணி குடிச்சு போனாலும் அப்பப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை தண்ணி இல்லாட்டி வடித்த தண்ணின்னுவோம், அந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக வைப்போம், தான் கொஞ்சம் தான் வைப்போம். ஏன்னா செமிக்கு சத்து இருக்காது, பிறந்த பிறந்த ஒரு மாதம் குட்டி ஆகலை, அதெல்லாம் லைட்டாக வைக்கிறோம், கொஞ்சம் பரவாயில்ல, கழியாமல் இருக்காங்க. கச்சா யார்ட்டையும் சொல்லாத, உனக்கு தான் மொதல் தரப்போகிறேன். பாருங்க, நல்லா மஞ்சள் மஞ்சள் வந்துருக்கு. ஆனால் திம்பாயெல்லாம் தெரில, ஏன்னா மழை பெஞ்சனால பசங்களுக்கு முறுக்கெல்லாம் சவக்கு சவக்குன்றது தட்டி விடுற மாதிரி. கீழே விழுது கீழே விழுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, ஓடி ஓடி. ஆனால் திம்பாயெல்லாம் டவுட்டு, தின்னா பசியில் வேறு வழியே இல்லை. சின்ன வலிச்ச மாதிரி பேய கூட விட்டு வைக்கக்கூடாது. தின்னு ஓடியா ஓடி ஓடியா. கீழே போடுறா நீங்கள், கீழே பா தின்றா தின்றாங்க ஒரு ஆளுக்கு ஒன்று. திரிச்சா கீழே பாரு திரிச்சா, என்ன பார்க்காத வேறு எம்பிட்டு இருந்தா தின்ன மாட்டேன். நல்லா தான் பிறக்கிறாங்க. வாங்க உங்களுக்கு பிரியாணியா டெய்லி உங்களுக்கு ஆக்கி ஆக்கி போடுறேன் ரெண்டு பிரியாணியா. நல்லா தான் கேட்குறீங்க நெத்து. உங்களெல்லாம் பாரு, சவுதி அரேபியா பாலைவனத்தில் ஒரு நாள் கொண்டு போனால் தெரியும் ஆகிட்டு. அங்கே இருக்க ஆடுகளாம் ஒரு நாள் இங்கே வந்துச்சுன்னா கெட்ட மாட்டு மாதிரி இந்த பச்சை புல்லை பிரித்து மேயுன்றீங்களா? அந்த அளவுக்கு மேயாது. ஒரு காஞ்ச புல்லை தான் கடிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அது பழக்கப்பட்டு போச்சு. அந்த காஞ்ச புல் சவுதி அரேபியாவுக்குலாம் பாலைவனத்தில் ஒரு காஞ்ச புல்லை தின்னுங்க, அது திண்டு அது வாழ்ந்து எப்பா இந்த பச்சை புல்லாம் பார்த்துச்சுன்னா, ஆனால் ஒன்று ஒன்று சொல்ல முடியாது. வரப்பெல்லாம் விட்டா அப்படியே தொடச்சி எடுத்து கொடுத்துரும் அந்த அளவுக்கு. ஏன்னா இவங்க என்னடா செல்லம் கொஞ்சிக்கிருக்காங்க. கடே நீ கடிங்க கடே, ஆ அப்படி கடி ரஜினி எனக்கு அவர் சைடில் இந்த பக்கம் உதக்குறா அந்த பக்கம் உதக்குறா அப்படி கடி. பாருங்க, எங்கனையாவது உட்காந்தா போதும் கழுத்து மேலே ஏறிக்கிறா, மேலே ஏறி நிற்கணுமா, கீழே தரையில் நிற்கக்கூடாதான். ஏண்டே ஆ எங்கனையாவது உட்காந்துட்டா போதும். இப்போ தண்ணி குடிப்போன்னு உட்காந்தேன், முளைச்சுன்னு ஏறி மண்டையில் ஏறி உட்கார்றேன். இவ்வளோ தோள்பட்டையில வலிக்குது. பார்த்துக்க, இவ தான் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகணும், மெடிக்கல் செலவை நீ தான் பார்த்துக்கணும். ஏதாவது லீவு போட்டேன்னா இவ்வளோ கெளுங்க. இப்போ தான் போட்டு போட்டு அரைச்சிக்கிருக்கா என்னை போட்டு தலையில ஏறுறா முதுகுல ஏறுறா. நம்ம பெரிய மச்சன் மாதிரி இருக்கானா சண்டைக்கு வரியா? பெரிய மச்சனாண்டா கரெக்டு, சண்டைக்கு கூப்பியான். அவனை மாதிரி வரமாட்டேறா. வரியா சண்டைக்கே? ஆ போட்டா போட்டேன். ஆ ஆ இன்னும் கோவம் ஏறலையா? அவ்வளோதான் போவரா. ஆ கொம்பனை கூப்பிடுவான், கொம்பண்டா அடித்து பறக்க விட்டுருவேன்டா, அதனால் அவனை கூப்பிட மாட்டேன். வர்றியா நீ வர்றியா? ஆ சண்டை போடுமா? போடா. பெரிய அமைச்சர் தான், பெரிய அமைச்சர் நேரம் வருவாங்க, அவன் எப்படி சண்டை போடுவான்? வா ஓடியா. ம் அவ்வளோதான் அவன் பவர். நானும் அவனும் சண்டை போட போகிறேன். இந்த விட்டு பாப்பமா சண்டை போடுவோம்டா. இவனா நல்லா பெரிய அமைச்சர் மாதிரியே இருக்கான். நல்லா சண்டை போடுறாங்க. போடா அவ்வளோதானா? அவ்வளோதான் பவரா? அவ்வளோதானா? வாடா வாடா, கேட்டுக்குள்ள வாடா, இங்கிட்டு வாடா, கேமராக்குள்ள வாடா. அவ்வளோதான் பவர். பவளை பவர் பவர் இல்லை பவர். கோவம் வந்துச்சு மாமா, கோவம் வந்துச்சு. வாடா வாடா.
இங்கடா முறப்பு. ஆ என்ன ஆ அவ்வளோதான் போகிறா வர்றா. அவன் பெரிய அமைச்சரை விட்டா இவனு ஒரு காலத்தில் இவனு பெரிய அமைச்சர் சண்டை போட்டு இந்த கடை கொம்பு ரத்தம் வந்துச்சு, நம்ம பெரிய அமைச்சர் கொம்பு ரத்தம் வந்துச்சுக்கு. அப்போ சரியான சண்டை. நம்ம அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு ஆர்டர் படிக்கிறேன். வீடு மாதிரி போய் கூட தள்ளி வந்தான். வீட்டில் போய் விட்டு வந்தேன். நம்ம பெரிய அமைச்சர் உண்மையே சொல்லுவீங்க, வீட்டில் போய் இந்த கடை விட்டுட்டு வந்தான். இனிமே என் கூட்டத்துக்கு வரக்கூடாது ரெண்டு. ஆனால் சும்மா சும்மா சொல்லக்கூடாது, நான் பெரிய அமைச்சர் நல்லா பவர் தான். அவன் ஒத்த குட்டினாலும் கச்சா ஓட்டா மகனா பால் வறுக்குமா நல்லா அப்படியே தென்னாவட்டு மாதிரி வெறப்பாக இருந்தான். சண்டையில் நல்லா போடுவான். பெரிய கடாக்கள் ஒம்புழுத்து ஒம்புழுத்து வைப்பான். என்ன கொம்பு தான் சின்ன இந்த மாதிரி வளைஞ்ச கொம்பா போச்சு. இல்லாட்டி கொ அந்த கொம்புல அப்படியே அப்படி இந்த மாதிரி கொம்புல சீக்கிரம் உடஞ்சிக்கும், என்ன ரத்தம் வந்துடும். இதெல்லாம் ஆட்டுக்கு தான் லாய்க்கு இந்த மாதிரி ஆடுக்கெல்லாம். அவங்க ஒரு பக்கம் அந்த வேப்ப மரத்தை பிடிச்சிட்டாங்க, நம்ம இந்த வேப்ப மரத்தை பிடிச்சிருந்துக்கிறோம். குழு குழுன்னு இருக்கு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்கிறே, ரெஸ்ட் எடுங்க. எதனால இந்த சாயந்தரம் நம்ம தோட்டத்தில் புல்லுக்கு மேயலாம், பிரச்சனை இல்லை, புல்லுக்கு பஞ்சம் இல்லை. நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா குழு குழுன்னு போகணும். இல்லாட்டி தான் இந்த நல்லா இதெல்லாம் கலந்து முள் இருக்குது, நெருக்கம் இல்லாமல், அதனால் உள்ள சூடு இருக்காது. பசங்க உள்ளேயும் கொஞ்சம் படுக்கட்டும், நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம், ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த வராங்க ஒருத்தன் வராங்க. சித்தப்பு ஏன் சித்தப்பு இந்த பேக்கை போட்டு கொலையாக கொள்கிற பாவம் பண்ணுச்சு. ஒரு வாயிலே திறக்கிறான் பாரு. சித்தப்பு என்ன சித்தப்பு பண்ணுற? அண்ணன் தெரிஞ்சானா கொண்டுருவான் பார்த்துக்க, அவன் தான் பேக் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் அவன் வந்தேன்னா உனக்கு தான் அடி பார்த்துக்க. இட்லி தோசை வடை பணியாரம் எல்லாம் வாங்குவா சித்தப்பு. வாயிலே சிப்ப திறந்து உள்ளே பார்க்குறான், ஏதாவது வச்சிருப்பானா முறுக்கு மிச்சரு ஆட்டையா போடுன்னு பார்க்குறான். சித்தப்பு என்ன சித்தப்பு கேளு சித்தப்பு. வேணாம் சித்தப்பு, அத்தே பையன் போட்டு காலி பண்ணிட்டு வாங்கி போல. ஏ தேத்தே முட்டாரா நம்ம ஜூலி ஜூலே வந்துட்டாப்பா. இவன் தோல் மலை ஏறதுக்கு ஆளை பெரிய சாமி ஏற்கனவே முதுகுல வலிச்சுக்கிருக்கு. வெயிலுக்கு அதுக்கு ஓட்டம் பிடிக்குது, நல்ல வெயில். நேற்று சாரை கட்டினது அதுக்கு அன்னைக்கு நல்லா ஓட்டம் பிடிக்குது எல்லாம். ஹா ஹா ஐ நீ ஆடு விரட்டு இருக்கிற ஆடெல்லாம் ஓட விட்டுருக்க நில்லு. ஹா இருக்கிற ஆடை செம்பரி ஆடெல்லாம் ஓட விட்டு ரெண்டு பேரும் நீயும் சேர்ந்துட்டியா திரும்படா. ஹா ஹா விட்டுடியா ஆறு இந்த ஆடை போட்டு செம்பரிகள் இருக்கிற ஒரு ஆடை போட்டு விரட்டிக்கிருக்கான். அப்போ வந்து அது நிற்க மாட்டேங்குது, பருவம் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும். போட்டு விரட்டிக்கிட்ட மேய்ச்சிட்டே அவனே போடா நம்மளால முடியாதான்ட்டு நிட்டேன். அது ஓடி போச்சு, அதை ஓடி போச்சு. தின்னுங்க வேப்பம் கூட நல்ல குளம் முத்துன குளம் கரெக்டாக முத்துற ஸ்டேஜில் இருக்கிற குளம். நான் பயவில் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டிட்டேன். போதும், இந்த அளவு திண்டாலே ஒரு கொப்பு திண்டாலே ஆளுக்கு டெய்லியும் ஒரு ஒரு கொப்பு கரெக்டாக வளைச்சுட்டா போதும் பசங்களுக்கு. கொஞ்சம் வேப்பங்களை சிறுவாண்டில் இருந்து நல்லா தின்றாங்க, தின்னுட்டு போதும் விடுங்க, அவ்வளோதான் சரியா போச்சு. ஓடு ஓடு என்ன ஆளாக விடுங்க போதும். கொஞ்சம் டிவி வாமிங் பண்ண மாதிரி இருக்கும், ஃப்ரீயாக நமக்கும் கிடைச்ச மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓத்துக்குள்ள பூச்சி. இந்த ஒரு மாதம் நல்ல வேப்பங்குள்ள வே பசங்களுக்கு வேட்டை. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மூலிக்குட்டி இருக்கும். செம்பிளிலே மூலிக்குட்டி அடிக்கருப்புல இருக்கும், அது போக பொட்டுக்குட்டிலே இருக்கும், ரெண்டுலையுமே கலந்து இருக்குது. ஆனால் நிறையா இருக்குங்க மூலிக்குட்டி. இதுக்கு முன்னாடி இவங்க மூலி செம்பிளிலே மூலிக்கடை போட்டிருந்தாங்க போல் மயிலம்பாடியில். ஆனால் அதிகமாக பொட்டுக்குட்டி இங்கே வளர்க்க மாட்டாங்க, மேய்க்க மாட்டாங்க. ஏன் காரணம் என்னென்னா அது அதிகமாக ஓட்டம் பிடிக்குது, அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கு இந்த ஏரியாவில். இதுனா கொஞ்சம் அடிக்கருப்பு மயில மண்ணாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிற்கும். சுத்தம் அந்த ராச்சாவளெல்லாம் அதிகமாக இருக்குது. அதாவது முட்டுக்கு வாங்குறவங்க இருப்பாங்க, அதிகமாக முட்டுக்கு வாங்க. மயிலம்பாடினா கறிக்கு தான் வாங்குவாங்க, வளர்ப்பு குட்டிக்கு வாங்குவாங்க. அதனால் இந்த பக்கம் செம்பிளி மு இது இருக்கும், பொ பொட்டு குட்டி இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே, அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப வளர்க்க மாட்டாங்க, ரிஸ்க்குங்க அது. இந்த பக்கம் வெள்ளாமல் இருக்கா டபக்குன்னு குதிக்கும், அதிகமாக குதிக்குதுன்றாங்க. என்ன பொட்டு குட்டினா கொஞ்சம் மழைக்கு தாங்கும், எந்த ஒரு நோய் நொடிப்பு தாங்கும். மடிக்கருப்பு மயில அப்படின்னா கொஞ்சம் தலையை லைட்டாக குணங்க வச்சிரும் மழைக்கு, அதுதான் கொஞ்சம் ரிஸ்க்கு. நம்ம சூர்யாவுக்கு அப்புறம் ரோலெக்ஸ்க்கு அப்புறம் பயம் இல்லை. ஒருத்தன் தான் தலையில வச்சு படிப்பேன். நம்ம கொம்பை கூட அப்படி இல்லைங்க, கொம்பையை முற்றியா பயம் உள்ள மேலே சார்ந்து கொடுத்தா இவன் பரவாயில்லைங்க, நல்லா பாசமாக இருக்கான். இவனையும் நம்மளோட டீமில் சேர்த்துக்கிறோமா பேசாமல். நமக்கு ஒரு கரும்பு கடை தேவைப்படுது, அதனால இவனையும் சேர்த்து உள்ள லிஸ்ட்டில் சேர்த்து விடுவோம். வீட்டுக்கே போக மாட்டேன்றான், நம்ம கூட்டத்திலே சேர்ந்துட்டான். ஒரு வாரம் மேலே ஆகி போச்சு, இங்கேயே படுத்துக்கிட்டான். நல்ல வேப்ப மரம் நல்லா இருக்கு, குழு குழுன்னு இருக்காங்க. எல்லாம் படுத்துங்க பாருங்க, எப்படி படுத்துங்க, நல்லா படுத்துருக்காங்க. பாயை விரிச்சு நல்லா படுத்துருக்காங்க. சாயந்தரம் போய் பார்த்துக்குருவோம், மூணு மணி போல் எப்படி நம்ம தோட்டத்தில் எப்படி வேலை அங்கே மேய்ச்சிக்கிடுவோம். அதனால் ஜாலியாக இருக்கும், நல்லா சாம படுத்துட்டாங்க. மச்சான் என்ன மச்சான் எல்லாம் கரெக்டாக நிற்கிறேன். ஏ கோகோ ராகுல் அக்கா தம்பி ஒன்று கரணி என்ன இங்கே தான் இருக்கியா? அவ கூட இங்கேயோ போயிட்டேன்னு நினச்சி. என் கரடி கரெக்டாக இருப்பா. என்ன வர்றது நரி சித்தப்பு, ஏ சித்தப்பு எல்லாம் இங்கே தான் நல்லா தூங்கிருக்கீங்களா? நல்லா கொஞ்ச நேரம் நில்லுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். ஒரு மூணு மணிக்கு அப்புறம் வெயில் குறைஞ்ச பின்னாடி ஒரே தான் நம்ம போய் மேய்ச்சல ஆரம்பிப்போம். செகண்ட் ஹாஃபு நல்லா காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மேய்ச்சல ஆரம்பிச்சிட வேண்டியதான். முடியா வாங்க கிளம்புவோம், போய்கிட்டே இருப்போம். ஏன்னா இனிமேல் டைம் இல்லை, மணி மூணு மணிக்கிட்ட ஆகிப்போச்சு வர. நல்லா படுத்தாங்க, நல்லா ஒரு உறக்கம். நானும் ரெஸ்ட் எடுத்துட்டு வா ஓடியா ஓடியா ஓடியா. ஓ காற்றடிச்சிச்சு, இந்த வெயிலுக்கு நல்லா ரெண்டு மெய் வாங்க. வா வா ஓடியா வாங்க வா வா குட்டியம்மா நீ ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு, நீ தான் முதல் ஆளு, தலைமை அமைச்சர். இறங்கு, சின்ன போட்டு சிலுக்கு இறங்கு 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 இறங்குங்கடா. என்னடா யோசிக்கிறீங்க, நல்ல நேரம் பார்க்கணுமா? காற்றடிச்சிச்சு, ஆடி காற்று, இன்னும் மழை வராது. ஒரு ஸ்கைப்பாலை ஆ ஆ இந்தோ இந்தோ அவ்வளோதான், முடியாது பார்த்து. ஆ ஆ இறங்க இறங்க நெத்தி போட்டே ஆரம்பிச்சிரு ஆரம்பிச்சிரு, போங்க போங்க, டைம் ஆகி போச்சு. ஒரு நண்பர் வேறு ஆட்டுக்கு உண்ணிக்கு மருந்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் என்னப்பா, நம்ம உண்ணி மருந்து மெடிக்கலில் வாங்கி தான் போகிறாங்க. பழைய வைத்தியம் என்னென்னா நம்ம தொழுவில் மாட்டு சாணியை கரைச்சி அப்படி ஊற்றுவோம், அந்த அளவுக்கு வராது. ஆனால் முக்கியமாக மேய்ச்சல் ஆடுகளுக்கு உண்ணி மருந்து போட்டாலும் திருப்பி வந்து தான் ஆகும். ஏன்னா அது எப்படியோ இன்னொரு ஆடு கூட செம்பிளி ஆடு கூட ஒன்றா மெய்தா திரும்பி ஓட்டிகிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அது மெடிக்கலில் போடுறாங்க மருந்து கேட்குது. நீ வீட்டில் இருக்க ஆடுகள்னால் தொழுவில் அடிச்சு விடுங்க மருந்து, அதுக்கு ஸ்ப்ரே மாதிரி இருக்குன்றாங்க. இன்னொரு மருந்து இருக்குது, அந்த நம்ம எப்பயும் அந்த ஒரு கை க்ளோஸ் போட்டு காதுலெல்லாம் தடவி விட்டா அந்த உண்ணிலாம் வராது, அந்த மருந்து இருக்குது. ஆனால் அந்த மருந்து வீட்டில் இருக்க ஆளுகளுக்கு கேட்கும். அதே அந்த செட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கோட்டத்துக்கு கண்டிப்பாக அது தெளிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கேட்கும். மேய்ச்சல் ஆளுக்கு சொல்ல முடியாது, வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். நானும் மட்டும் அடித்து பார்த்தேன், ஒன்றும் கதையாகாது. மாட்டு சாணி வேணால் கரைச்சி ஊற்றி பார்த்தேன், கொஞ்சம் நல்லா வீட்டில் இருக்க உண்ணி அந்தளவுக்கு வராமல் இருந்துச்சு. இப்போதைக்கு மெடிக்கல்லே மருந்து வாங்கி போடுங்க உண்ணிக்கு, அது நல்லா கேட்குது. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு.
இப்போதைக்கு நான் அது அதுக்கப்புறம் நான் திரும்ப யூஸ் பண்ணல. ஏன்னா திரும்ப வந்துக்கிட்டே இருக்கா மேய்ச்சலுக்கு, நான் பண்ணலை. ஒரு தடவை செட்டுக்கு வேணா சாணியை கழித்து ஊற்றி விட்டேன். அந்த செட்டில் கொஞ்சம் உண்ணி இருக்க ரெண்டு மூணு போச்சு. மற்றபடி ஆனால் நல்லா கேட்டுச்சு. வீட்டில் வளர்க்குற ஆளுக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அது கேட்கும். கொடியெல்லாம் இத்தனை நாள் கடிக்கல, தரமச்சலாக மேய்ஞ்சிட்டு இப்போ தரமச்சா கொஞ்சமாக குறைஞ்சி வச்சு இப்போ தாங்க அந்த கொடியை மேலே ஏறி கொஞ்சமாக தின்றாங்க. நல்ல கொடி, நானும் திம்பாங்க எப்படியாவது விவசாயம் பண்ணுறக்குள்ளேயும் அந்த கொடியை கொஞ்சம் திம்பாயின்னு பார்த்தேன். இப்போ தான் ஸ்டார்டிங் ஆயிருக்கு ரெண்டு நாள். இனிமேல் கொஞ்சமாக குறைச்சி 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 உள்ளே வயிறுவாங்க. ஸ்கைப்பாலே ஏன் நின்று விட்டாய், உள்ளே போக வேண்டியதானே, தண்ணி தாக எடுக்கலையா? இன்றைக்காவது சீக்கிரம் போய் குடிக்கணும், நாலு மணிக்கிட்ட ஆக போகுது. இன்றைக்கும் போங்க, என்ன தண்ணி தாகம் இருக்கா போக மாட்டேன்றாங்க. நடங்கடா, உள்ளே இடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நடந்து போங்கடா. தண்ணியாக குடிக்கிற தண்ணி தாகமே எல்லாருக்கும் எடுக்கலையா? இந்த ஒரு இடம் தானே தண்ணி, இதை விட்டு அப்புறம் தண்ணி கிடைக்காது. தண்ணியாக குடி, தண்ணியாக குடி, தண்ணியாக குடிச்சிக்க. ஆ மாயக்கா என்ன பண்ணிக்கிறீங்க? தண்ணி குடிக்கல நீ? தண்ணிக்கு குடிச்சேன் குடிச்சிக்கோ. ஓடி ஓடியா கரடே ஓடி ஓடி, இறங்க இறங்க இறங்க, உள்ளே போ. தப்பு மலைச்சன் தப்பு, இங்கே சொருக்கு போடுவாங்களா? ஓடு ஓடு ஓடி ஓடியா. மோனிகா மோனிகா பலூன் பாய்ஸு குர் குர் ஓடியா ஓடியா தண்ணியாக குடிச்சிக்க. தனியாத்தா சண்டை போகிற நேரமாடா ரெண்டு பேரும் கொம்பன் கேமன். சரி நண்பா, நம்ம இப்போ நேராக பசங்களை நம்ம தோட்டத்தை கூட்டு போய் கரெக்டாக அஞ்சு மணி அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் நல்லா மேய்ஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா பால் கீழே ஊறும், பசங்க நல்லா பச்சை கடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் அந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், பிடிக்காதவங்க வழக்கம் போல் டிங்க ஒரு லைக்காக போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த வில்ல சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட். வரட்டா.